கர்வம். என் அதிர்ஷ்டம் வேற லெவல், விதியெல்லாம் எனக்கு கட்டுப்படும்னு அடிக்கடி சொல்லுவான். ஒரு நாள் அர்ஜுன் ஒரு பழைய புத்தக கடையில ஒரு வினோதமான புத்தகம் பார்த்தான். அதுல விதியை வெல்ல முடியாதுன்னு ஒரு லைன் மட்டும் ஹைலைட் பண்ணப்பட்டிருந்தது. அர்ஜுன் அதை சிரிச்சுட்டே வாங்கி வந்தான். பழங்கால மூட நம்பிக்கைன்னு நினைச்சு ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல் கூட பண்ணினான். விதிங்கிறதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல தான்னு சொல்லிட்டு தான் எப்படி சவால்களை ஜெயிச்சு காட்டுறான்னு அதுல காட்டினான். ரீல் செம்ம ஹிட்டு. அர்ஜுன் ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்சர் ஆகணும்னு கனவு கண்டான். ஒரு பிராண்டு கூட டை அப் ஆகி ஒரு லான்ச் ஈவெண்ட்ல பேச சான்ஸ் கிடைச்சது. இது அவனோட கெரியர்ல ஒரு பெரிய மைல்கல். ஈவெண்ட் நடக்கிற ஹாலுக்கு போகும்போது சிக்னல்ல நின்னான். அப்போ ஒரு பிச்சைக்காரன் வந்து, தம்பி 1 ரூபா கொடுங்க, என் பொண்ணு பசியில இருக்கான்னு கேட்டான். அர்ஜுன், டைம் இல்லப்பா, எனக்கு ரொம்ப அவசரம்னு சொல்லிட்டு போனை எடுத்துட்டு அடுத்த ரீல் ஐடியாவை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சான். ஈவெண்ட் ஆரம்பிச்சது. அர்ஜுன் ஸ்டேஜுக்கு போனான். அவன் பேச ஆரம்பிக்கும்போது திடீர்னு ஹால்ல லைட் ஆஃப் ஆயிடுச்சு. Technical buck. கொஞ்ச நேரத்துல லைட் வந்தாலும்.